இன்றைக்கான Ayyanar Tunai serial promo வை பார்க்கலாம் வாங்க. அம்மா வந்த பிறகு வீடே கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே அம்மாங்கிற ஒரு பாசத்தை பார்க்காத இந்த நாலு பசங்களும் அம்மா அன்பு மலையில் சந்தோஷமாக இருக்காங்க. நைட் வீட்டுக்கு வராத அப்பா சைக்கிளை நிறுத்திட்டு உள்ளே வர்றாரு. அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிறாங்க. சேரன் வந்து அம்மா இனி இங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் பிடிக்கலைன்னா அம்மா கூட பேசாதீங்கன்னு சொல்கிறாரு. பல்லவன் அப்பாவை எதிர்த்து பேசுகிறாரு. நிலாவுக்கு கால் வருது, வெளியே வந்து பேசுகிறாங்க. சோழன் வந்து நிலாவுக்காக அதிரசம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நிலா சந்தோஷமாக எடுத்து சாப்பிட்றாங்க. சோழன் அம்மாவை பற்றி தன்னோட சந்தேகத்தை நிலா கிட்ட சொல்கிறாரு. எனக்கு அவங்க நடிக்கிற மாதிரியே தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அம்மா அன்பை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை இல்லையா, அதனால் அவங்க அன்பை புரிஞ்சுக்க தெரியாமல் இப்படி நினைக்கிறேனோன்னு சொல்கிறாரு. நிலாவுக்கு சின்ன சின்ன சந்தேகம் இருந்தாலும் சோழன்கிட்ட இப்போ அதை பற்றி சொல்லிக்கல. சோழனோட ஓனர் வந்து கால் பண்ணுறாரு. ரிங்டோன் கேட்ட நிலா, எல்லாருக்கும் இதே ரிங்டோன் தான் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரிங்டோன்னு சொல்லி சேரனுக்கு என்ன ரிங்டோனு, பாண்டியனுக்கு பல்லவனுக்கு வச்சுருக்கிற ரிங்டோன் போட்டு காட்டுறாரு. எனக்கு என்ன ரிங்டோன் வச்சுருக்கீங்கன்னு கேட்டதும் சொல்ல மாட்டேங்கிறாரு. உடனே நிலா அவருக்கு கால் பண்ணனதும் ரிங்டோன் அடிக்குது. அடியே அடியே இவளே என் வாழ்க்கையை பாழாக்கிட்டு பறந்தவளேன்னு பாடுது. உடனே அங்கே இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. நிலா அவர் போன பிறகு சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. சேரன் பாண்டியனை ஓனர் ஏதாவது சொன்னாரான்னு கேட்குறாரு. ஆமாம் கேட்டாருன்னு சொல்கிறாரு பாண்டியன். சேரன் தன் பங்குக்கு ஒரு லட்சம் ரூபாயை கொடுக்குறாரு. என்கிட்ட இருபதாயிரம் ரூபாய் இருக்குன்னு காட்டுறாரு பாண்டியன். அடுத்ததாக சோழன் வந்து அறுபதாயிரம் ரூபாயை கொடுக்குறாரு. யாருமே இதை எதிர்பார்க்கல, நம்பவும் மாட்டேங்கிறாங்க. நிலா பேப்பரில் நிலா அறுபதாயிரம்னு எழுதி கொடுக்குறாங்க. சாயங்காலம் பணம் கிடைச்சிடும், அப்போ கேஷாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. வெளியே கட்டிலில் உட்காந்துருக்கிற அப்பா தன்னோட பங்குக்கு பத்தாயிரம் ரூபாயை கொடுக்குறாரு. கோமல் இதையெல்லாம் மறைஞ்சி மறைஞ்சி பார்த்தபடி இருக்காங்க. இதை யாரும் நோட் பண்ணலை. ஆஹா, வந்த வேலை இவ்வளோ சுலபமாக முடியும் போல் இருக்கேன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட இன்னாள் ஹஸ்பண்ட் வந்து பணத்துக்காக காத்திருக்கிறாரு. கோமலுக்கு அன்பெல்லாம் எதுவுமே இல்லை. அவசரத்துக்கு இங்கே தங்கி பணத்தை சுருட்டிக்கிட்டு போக தயாராக இருக்காங்க. நிலா பணத்தை கொடுக்கறத பார்த்த பல்லவன் அண்ணி எக்ஸ்ட்ரா வேலை பார்த்து தான் இந்த பணத்தை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. நெகிழ்ந்து போன பாண்டியன் கண்ணீரோட வெளியே போகிறாரு. பாண்டியனை ஃபாலோ பண்ணி வெளியே போகிறாங்க நிலா. பாண்டியன்கிட்ட பேசுகிறாங்க. நான் உங்களுக்காக இதை செய்யக்கூடாதா பாண்டியன்னு சொல்கிறாங்க. கண்ணை தொடச்சிக்குங்க பாண்டியன்னு அன்பாக சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடிவுக்கு வருது. நன்றி.